அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து எப்படி அரைக்கலாம், அது எவ்வளோ அளவில் வந்து அரைக்கலாம், அது எவ்வளோ அளவில் வந்து கரெக்டாக அரைச்சோம்னா என்ன மாதிரி டேஸ்ட்டுக்கு நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நான் வந்து மூணு கிலோ வந்து வரமிளகா வந்து எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம தோட்டத்தில் வந்து இது பறித்த மிளகாய்ங்க. பாருங்கள், எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம தோட்டத்தில் வந்து பறித்த மிளகாய் வந்து முதல்லையே நம்ம வெயிலில் வந்து நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டேங்க. மற்ற வந்து ம எல்லா பொருளுமே இன்றைக்கி வந்து எல்லாமே வெயில் நல்லா வந்துச்சு. எல்லாத்தையுமே நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுக்கு வந்து கொத்தமல்லி மல்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அளவு எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் மற்ற எல்லா பொருளுமே நூறு கிராம் அளவு தான் எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், மிளகு, அப்புறம் வந்து தேவையான அளவு வந்து கருவேப்பிலை வந்து எல்லாமே நம்ம வெயிலில் வந்து முதல்ல நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். நாம் வந்து இந்த மாதிரி செஞ்சால் மட்டும்தாங்க நம்ம ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனால் கூட இந்த ம குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு துளி கூட கெடாதுங்க. நான் வந்து போன ஒன்றரை வருஷம் ஆகுதுங்க. இது வந்து நீங்கள் மிளகாத்தூள் வந்து கா தீந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னும் கொஞ்சம் இருக்கையிலேயே வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இது பாருங்கள், இது வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு நமக்கு தேவையான அளவு தாராளமாக இருக்குங்க. ஒரு துளி கூட கெடாது. நம்ம இந்த இந்த மெத்தடில் மட்டும்தான் எப்போவுமே இந்த மாதிரி செய்கிறேங்க. அந்த செய்முறையில் செஞ்சால் மட்டும்தான் என்றைக்குமே மிளகாத்தூள் வந்து எந்த இது கெடா கெட்டு போகாமல், பூச்சி பிடிக்காமல், நல்லா டேஸ்ட் வந்து குறையாமல் அதே மாதிரி இருக்குதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து விளக்கெண்ணெய் மட்டும் விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு கல்லுப்பு போட்டு இந்த மிளகாய் வந்து நல்லா வறுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்க, நல்லா இந்த அளவுக்கு வறுத்து அதோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆக வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். இந்த மாதிரி பெரிய குண்டா வச்சு வறுக்கும்போது நமக்கு வேலை வந்து சீக்கிரமாக முடியுங்க. நம்ம ரெண்டு மூணு தடவை போட்டாலே போதும். உண்டு எவ்வளோ இருக்குதோ அளவு வந்து சீக்கிரமாக நம்ம வறுபட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம வடச்சட்டியில் வந்து ரொம்ப லேட்டாகுங்க அந்த மாதிரி செஞ்சோம்னா. நான் முதல்லையே வந்து கொத்தமல்லி வந்து முதலையே வறுத்து வச்சுட்டேன். மற்ற எல்லா சாமானுமே வறுத்து வச்சுட்டேங்க. இருந்தாலும் முதல்ல வந்து லேசாக ஒரு தடவை வறுத்து வச்சுட்டேன். மறுபடியும் எல்லாத்தையுமே இன்னும் மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக வறுத்து வச்சுக்கிட்டோம்னா அது வந்து நல்லா வறுவிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த கலர் சேஞ்ச் ஆகி நல்லா கலர் வந்து மாற வரைக்கும் நல்லா வறுக்கணும். தொட்டா அப்படியே மொறு மொறுன்னு வந்து உடையணுங்க. அந்தளவுக்கு வந்து இது வறுக்கணும். பாருங்கள், நல்லா பச்சையாக இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டால் நல்லா குழம்பு மிளகாத்தூள் வந்து நல்லா வாசம் வந்து நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இந்த முறையில் தாங்க செய்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லோரும் எந்த முறையில் செய்கிறீங்க, இன்னும் வேறு ஏதாவது மசாலா பொருள் வந்து சேர்க்கணுமாங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வரமிளகா வந்து நல்லா வறுத்தப்புறம் மல்லி, ஜீரகம், சோம்பு பாருங்கள் எல்லாம் இந்த எல்லா மசாலா ஐட்டத்தையும் வறுத்து மறுபடியும் ஒரு தடவை லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேங்க. பாருங்கள், கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது எல்லாமே வறுத்தாச்சு. வறுத்து எல்லாமே உள்ளே ஒன்றா போட்டு வச்சிட வேண்டியதாங்க. நல்லா ஆற வச்சப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம மிஷினில் கொண்டு போய் அரைச்சிட்டு வந்துட வேண்டியதான். இந்த டப்பாவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா போன வருஷம் ஒன்றரை வருஷம் ஆன மிளகாத்தூளுங்க. பாருங்கள், இன்னும் அப்படியே இருக்குது.
நான் இதில் போட்டு வச்சுட்டேன்னா நம்மளுக்கு வீட்டில் வந்து சின்ன டப்பாவிலேருந்து ஏர் டைட்டாக இதில் போட்டு வச்சுக்கோங்க. எந்த ஈரமும் படாமல் நம்ம கரண்டி போட்டு எடுத்து அந்த சின்ன டப்பாவில் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து இது எந்த இதுவுமே நான் வெளியே தான் வச்சுருப்பேங்க. எந்த இதுவுமே எந்த இது பாருங்கள் பூச்சி பிடிக்காமல் நல்லாயிருக்கு. நம்ம அரைச்சிக்கிட்டு வந்த மிளகாத்தூளை பார்த்திங்கன்னா நல்லா விளக்கெண்ணெய் ஊற்றி பெசரி வச்சிடணுங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நல்லா சிவப்பு கலராக தான் இருக்கும். நம்ம அரைச்சிட்டு வந்து விளக்கெண்ணெய் வந்து நல்லா ஒரு கிலோ அளவு ஒன்றரை கிலோ அளவு நம்ம எவ்வளோ தூள் இருக்குதோ அந்தளவுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஊற்றி நல்லா பெசரி வச்சுக்கணும். அந்த பெசரின முற்பாடு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கையில் நான் அப்படியே பிடிச்சோம்னா அப்படியே உது உதிரி உதிரியாக போகாமல் இப்படி பிடிச்சா புடி வர்ற மாதிரி இருக்கணுங்க. அப்போ தான் அந்த தூள் வந்து எத்தனை வருஷம் மூணு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதோட மணம் வாசம் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.